عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிகச்சிறந்த ஒரு மாதத்தில் நாம் இருக்கிறோம். புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதம், நம் உயிரினும் மேலான மக்கத்து வேந்தர், மதீனத்து நாதர், சத்திய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமான ரபியுல் அவ்வல் மாதம். அல்லாஹுவினுடைய கருணை, அல்லாஹுவினுடைய கிருபை யாருக்கு இருக்கிறதோ, யாருக்கு அல்லாஹு தாலா நல்லருளை நாடியிருக்கிறானோ அவர்களுக்குத்தான் நபி அவர்களுடைய பிறந்த மாதத்தை நாளை கூறுகிற சமயத்தில் அவர்களுடைய உள்ளத்தில் சந்தோஷம் ஏற்படும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி அவர்களுடைய பிறந்த மாதத்தை கூறுகிற சமயத்தில் யாருடைய உள்ளத்தில் எரிச்சல் வருகிறதோ, கோபம் வருகிறதோ, வெறுப்பு வருகிறதோ, புரிந்து வைத்து கொள்ளுங்கள், அவர்களுடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு பதிவு செய்கிறார்கள். அந்த வகையில் ரபியுல் அவ்வல் மாதம் அதை நாம் அடைந்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு விதமான புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நமது உள்ளத்தில் ஏற்பட வேண்டும்.
நமது வீட்டில், நமது குடும்பத்தில் இந்த மாதம், இந்த நாட்கள் வருவதற்கான அடையாளத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய எல்லா பிள்ளைகளிடத்தில், நமது உறவுகளிடத்தில், நமது மனைவி மக்களிடத்தில் அதிகம் அதிகமான சலவாத்துகளை நீங்கள் கூறி வாருங்கள் என்று நாம் கூற வேண்டும். நிச்சயமாக கூற வேண்டும். காரணம், இந்த ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்ததற்கு பிறகு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய ஈமான் முழுமையடையவில்லை என்பதற்கான அடையாளம். ஆண்டுதோறும் நபி அவர்களுடைய ரபியுல் அவ்வல் மாதம் வருகிறது. அவர்கள் பிறந்த மாதத்தையொட்டி அவர்களுடைய சிறப்புகளை, அவர்கள் செய்த சாதனைகளை, அவர்களுடைய உயர்வுகளை நாம் பேசி வருகிறோம். ஆனால் எந்த மாதத்திற்கும் எந்த வருடத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த வருடத்திற்கு இருக்கிறது. எந்த வருடத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த வருடத்திற்கு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த வருடம் நபி அவர்கள் பிறந்து சரியாக 1500 ஆண்டுகள் நிறைவடைகிறது. 1500வது பிறந்த நாளை இந்த வருடம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் பல்வேறு மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா தான் நாடியவர்களுக்கு அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை தருகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்களுடைய புகழை 1500 ஆண்டுகள் முடிந்தும் அவர்களுடைய புகழை பற்றி இந்த உலகம் முழுக்க உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது நபி அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு நல்ல ஒரு தலைவர் உலகத்தில் வாழ்ந்தார் என்று சொன்னால் அவரை பற்றி ஒரு 100 வருடம் பேசுவார்கள், 200 வருடங்கள் பேசுவார்கள். சில தலைவர்களுக்கு வெள்ளி விழா, வைர விழா, பொன் விழா, நூற்றாண்டு விழா என்றெல்லாம் கொண்டாடக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் 1500 ஆண்டுகளுக்கு தாண்டியும் அவர்களை பற்றி பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அது நபி அவர்களுடைய சமூகம் மாத்திரம்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாட்களின் வடிவில் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி அவர்களுடைய வாழ்ந்த நாட்கள் சரியாக 22,330 நாட்கள், 6 மணி நேரம்.
அவர்கள் வாழ்ந்த இந்த குறுகிய நாள் வெறுமனே 63 ஆண்டுகள் செய்த சாதனை உலகம் மறைகிற வரையிலும், உலகம் அழியப்படுகிற வரையிலும் நபியவர்களுடைய சுன்னத்துகளை நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் என்றால் அவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு உயர்வுபடுத்தி வைத்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்களுடைய ஒருவர் இப்படி கவிதை எழுதினார். நபி அவர்கள் பிறந்ததின் காரணமாய் சுவனம் சந்தோஷப்பட்டது, நரகம் சந்தோஷப்பட்டது என்று கவிதை எழுதினார். மக்கள் எல்லாம் கேட்டாங்க, சுவனம் சந்தோஷப்பட்டுச்சுன்னா ஓகே, நரகம் சந்தோஷப்பட்டுச்சுன்னு எழுதியிருக்கீங்களே, ஏன் இப்படி எழுதியிருக்கீங்கன்னு கேட்கும்போது அந்த கவிஞர் அதற்கு பதில் கூறினார், நரகமும் சந்தோஷப்பட்டது, காரணம் நல்ல வேளை இந்த மனிதர் உலகத்தில் தோன்றினார், இவர் மாத்திரம் இந்த உலகத்தில் அவதரிக்கவில்லை என்று சொன்னால் உலகத்தில் தோன்றவிருக்கிற எல்லா மக்களும் நரகத்தில் தான் வந்து நுழைவார்கள். ஹவுஸ்ஃபுல் போர்டு நரகத்தில் தான் மாட்டணும். எல்லா மக்களும் நரகத்திற்கு சென்றிருப்பார்கள். நல்ல வேளை இந்த மனிதர் பிறந்ததின் காரணமாய் நாம் சற்று விசாலமாக இருந்து கொள்கிறோம் என்று நரகம் சந்தோஷப்படுகிறது என்று அந்த மனிதர் சொன்னார். சுவனம் அது சந்தோஷப்படுகிறது என்று எதற்காக வேண்டி சொன்னீர்கள் என்று கேட்டபோது அந்த மனிதர், அந்த கவிஞர் சொன்னார், சுவனமும் சந்தோஷப்பட்டது. காரணம், நபி அவர்கள் இந்த உலகத்தில் தோன்றவில்லை என்று சொன்னால் அல்லாஹு விதவிதமாக படைக்கப்பட்டு ரக ரகமாக அல்லாஹ் அமைத்திருக்கக்கூடிய சுவனம் காலியாக இருந்திருக்கும், வெறிச்சோடி போய் இருந்திருக்கும். நபி அவர்கள் பிறந்ததால் நம்மிடத்திலும் எல்லா மக்களும் வருவார்கள் என்று நரகம் சொர்க்கம் சந்தோஷப்படுகிறது என்று அந்த மனிதர் பதில் சொன்னார். நபி அவர்கள் உள தூய்மையோடு இஹ்லாசோடு இந்த உம்மத்தின் மீது நபி அவர்கள் எவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். நபி அவர்கள் கேட்ட துஆ, உயிர் அவர்களிடத்தில் இருந்து பிரிகிற கடைசி நேரம் வரையிலும் நபி அவர்கள் கேட்ட துஆ, என் உம்மத்தில் யாரேனும் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லியிருந்தால் அவர்களையும் நீ சுவனத்தில் நுழைத்து விடு என்று ரப்பிடத்திலே நபி அவர்கள் துஆ செய்து கொண்டிருந்தார்கள் என்று அவர்களுடைய ஹதீசுகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. என்று சொன்னால் இந்த மாதம் எவ்வளவு மகிழ்ச்சிக்குரிய மாதம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரபியுல் அவ்வல் அப்படின்னா ரபி என்றால் வசந்தம் அப்படின்னு அர்த்தம். ரபியுல் அவ்வல் என்றால் முதல் வசந்தம் அப்படின்னு பொருள். அல்லாஹு எப்படி அமைத்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு வேதத்தை போல பெருமக்களே, அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு வேதத்தை போல. மறைந்த கல்வியின் கடல் PSP Zainul Abideen ஹதரத் குபுலா நவ்வரல்லாஹு மர்கதஹு அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா நமக்கு இரண்டு வேதத்தை கொடுத்திருக்கிறான். ஒரு வேதம் நாம் வைத்திருக்கக்கூடிய குர்ஆன் ஷரீஃப், இன்னொன்று நாம் பாடமாக பார்த்து நடப்பதற்காக நபி அவர்களை அல்லாஹு தந்திருக்கிறான். படிப்பதற்கு அல்லாஹ் குர்ஆனை தந்ததை போல் பார்த்து நடப்பதற்கு அல்லாஹ் நபி அவர்களை நமக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக தந்திருக்கிறான். குர்ஆனில் இருக்கக்கூடிய 6666 வசனங்களையும் ஒரு மனிதர் முழுமையாக எடுத்து நடந்தால் அதுதான் நபி அவர்களுடைய வாழ்க்கை. நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது, நபி அவர்களுடைய குணம் என்ன? கான ஹுலுகுஹு அல் குர்ஆன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு ஆயிஷா நாயகி சொன்னாங்க. அவர்களுடைய குணம் அது குர்ஆனாகவே இருந்தது என்று ஆயிஷா நாயகி பதில் சொல்வார்கள். குர்ஆன் என்பது நமக்கு சொல்லால் ஆனது. இந்த குர்ஆன் நபியவர்கள் என்ற அந்த குர்ஆன் நமக்கு செயலால் ஆனது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தில் தோன்றிருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா குழந்தைகளின் காதுகளிலும் முதல் முதலாக அவர்களுடைய தாய் தந்தையர்களுடைய பெயர்கள் கூட சொல்லப்படுவதில்லை. மாறாக இரண்டு பெயர்கள் கூறப்படுகிறது, அல்லாஹுவும் அவனது ரசூலும் தான் என்று சொன்னால் அவர்களை அல்லாஹ் எந்த அளவிற்கு உயர்வுபடுத்தி வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு மனிதர் அவர் வாழ்ந்து சொர்க்கம் செல்கிற வரையிலும் அவர்களுக்கு அந்த மனிதருக்குண்டான ஒரே ஒரு டிக்கெட் என்னதுதான்? ரசூலுல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். காரணம், மன் கான லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் தஹலல் ஜன்னா. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னாரோ அவர் மாத்திரம்தான் சுவனம் செல்ல முடியும் என்பது ஹதீஸின் வாக்காக இருக்கிறது. என்று சொன்னால் அந்த புண்ணிய மனிதரை நாம் எப்படி புகழாமல் இருக்க முடியும்? அவர்களின் உயர்வை பற்றி நாம் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? உலகத்தில் நமக்கு பிடித்தவர்கள், நமக்கு பிரியத்திற்குரிய ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்மால் ஆன முறையில் எப்படியெல்லாம் அவரை புகழ வேண்டுமோ புகழுகிறோம். ஒரு மனிதர் நமக்கு ஒரு சின்ன ஒரு தொகையை நமக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டார் என்று சொன்னால், பொன்மலை செம்மல் கொடுத்து கொடுத்து சிறந்த கரம், வாரி வழங்கும் வள்ளல் என்றெல்லாம் பேசுகிறோம். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இனி வரக்கூடிய மக்களுக்கும் எல்லாவற்றையும் நமக்கு தந்தவர்கள் நமது நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால், நாம் எப்படி அவர்களுடைய உயர்வை, அவர்களுடைய கண்ணியத்தை, புகழை பற்றி நாம் பேசாமல் இருப்பது என்பது மிகப்பெரிய நன்றிகெட்டத்தனம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த இந்த மாதத்தில் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை மக்களெல்லாம் கண்டிப்பாக படித்திருக்க வேண்டும். நம்ம பிள்ளைங்களுக்கு முதல் முதலில் எந்த விஷயத்தை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய ரசூலையும் ரசூலின் முஹப்பத்தையும் தான் நமது பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நாம் ஹதீசுகளிலே நம்மால் பார்க்க முடியும். எப்படி நமது பிள்ளைகளை சிறு வயதில் நாம் அவர்களை வழிநடத்துகிறோமோ அப்படிதான் அவர்கள் பெரு வயதில், பெரிய வயதாக ஆனதற்கு பிறகு அவர்கள் உருவாகிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். எல்லா முஸ்லிமுக்கும், உலகத்தில் தோன்றிய எல்லா முஸ்லிமுக்குமான ஒரே ஒரு ஆசை, என்ன ஆசை தெரியுமா? உலகத்தில் நான் வாழ்ந்து மரிக்கிற சமயத்திலே அந்த பெயரை என்னுடைய நாவில் ஒரு தடவை சொல்லிவிட்டு மரிக்க வேண்டும். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த உயர்ந்த அந்த வாசகம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அதை கபூல் செய்து தருவானாக. மண்ணுக்கு மேலும் நபி அவர்களுடைய பெயர்களை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சரி, ஒரு மனிதருடைய வஃபாத்தோடு அந்த தாரக மந்திரம் முடிந்து விடுகிறதா என்று சொன்னால், மண்ணுக்கு கீழ் கபரிலும் நாம் அந்த பெயரை நாம் கூறியே ஆக வேண்டும். கபரில் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் மர் ரப்புக்க ஒமா தீனுக்க ஒமா நபியுக்க என்ற அந்த மூன்று கேள்விகள். உங்களுடைய ரப்பு யாரு, உங்களுடைய மார்க்கம் என்ன, உங்களுடைய நபி யார்? அப்பொழுதும் நம்முடைய நாவில் இருந்து நாம் உலகத்தில் தோன்றிய எல்லா முஸ்லிம்களும் ஒரு முஸ்லிமாக இருந்தால் கண்டிப்பாக என்னுடைய நபி யார், உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற சமயத்தில் கண்டிப்பாக ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த வார்த்தையை ஒவ்வொரு முஸ்லிமும் சொல்லிவிடுவார். யார் சொல்லவில்லையோ அன்றிலிருந்து அந்த நேரத்திலிருந்து அவனுக்கு வேதனை துவங்குகிறது என்று நாம் ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடியும். இன்னும் சுருங்க சொல்வதானால், கபரில் 3 கேள்வி 7 கேள்விலாம் இல்லை, ஒரே ஒரு கேள்விதான். இந்த 3 கேள்விக்கும் நாம் பதில் சொல்லுகிறோம். மர் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு அப்படின்னு கேட்கும்போது அபூஜஹலும் அல்லாஹ் தான் சொல்லுவான். ஏன்னா அபூஜஹில் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருந்தான், ரசூலை தான் அவன் ஏற்கல. மர் ரப்புக்க என்பதில் எல்லா மக்களும் வந்துருவாங்க. ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது அப்படின்னு கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கௌமும் சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌமும் சரி, எங்களுடைய மார்க்கம் அவங்கள பின்பற்றி நடந்தவர்கள் இஸ்லாம் தான் சொல்லுவாங்க. ஒமா நபியுக்கன்னு கேட்கும்போது தான் நமது சமூகம் மாத்திரம், நமது உம்மத்து மாத்திரம் தனியாக ஆக்கப்படுவார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 கேள்வி ஒரு கேள்வியே இல்லை. அதற்கடுத்து ஒரு மனிதருடைய தோற்றத்தை காண்பிக்கப்பட்டு இவர் யார் என்று கேட்கப்படும். இவர்கள் யார் என்று கேட்கப்படும் போது ஹாதா ரசூலுல்லா, நம் எல்லோரும் அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்வதற்கு அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. ஹாதா ரசூலுல்லா என்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அவனுக்கு சோபனம் சொல்லப்படுகிறது. நம் கனௌமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளைகள் உறங்குவதை போன்று நீங்கள் உறங்குங்கள் என்று அவனுக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டு அப்பொழுது இருந்து அவனுக்கு சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு அவன் சுவனத்திற்கு சென்று விடுகிறான் என்று நாம் ஹதீசுகளிலே நம்மால் பார்க்க முடியும் என்று சொன்னால், நபி அவர்களுடைய அந்த உயர்ந்த அந்த பெயர், அவர்களுடைய முஹப்பத் கபரில் நமக்கு எவ்வளவு தேவை இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னக்கும் சதுஃப்தனூன ஃபீ குபூரிக்கும் பி, நீங்கள் கபரிலும் என்னை கொண்டு சோதிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உம்மத்தில் நாம் இருப்பதுதான் ஆகப்பெரிய சிறந்த ஒரு சிறப்பு. அல்லாஹ் நமக்கு கேட்காமல் கொடுத்த ஒரு பாக்கியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நாம் இருப்பது என்பது. காரணம், குன்தும் ஹைர உம்மத், சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் நம்முடைய சமூகத்தை சொல்லுகிறார். இமாம் பூசிரி இமாம் தன்னுடைய புர்தா ஷரீஃபிலே மௌலூது ஷரீஃபிலே இவ்வாறு சொல்லித் தருவார்கள், லம்மா தஅல்லாஹு தாஈனா லி தாஅதிஹி பி அக்ரமிர் ருசுலி குன்ன அக்ரமல் உமமி. உலகத்தில் தோன்றிய எல்லா நபிமார்களையும் விட ரசூல்மார்களையும் விட நீங்கள் சிறந்தவராக இருந்ததின் காரணமாய் ஆட்டோமேட்டிக்காக நாங்களும் சிறந்த சமூகமாக ஆகிவிட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று அவர்கள் கவி பாடுகிறார்கள். என்று சொன்னால் நாம் எவ்வளவு நன்றிகடன் பட்டிருக்கிறோம் அந்த புண்ணிய மனிதரை பற்றி நாம் பேசுவதற்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்கள், நான் உங்களுக்கு நினைவுபடுத்தினேன், யார் ஒருவர் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்து அவர்களுடைய உள்ளத்தில் சந்தோஷம் ஏற்படவில்லை என்று சொன்னால் அவருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறது, ஈமானின் பரிபூரணம் இல்லை, ஈமானில் குறை இருக்கிறது என்பதாக பெருமக்கள் நமக்கு சொல்லித் தந்த வாக்கு இருக்கிறது. அருமையானவர்களே, பெருமக்கள் அல்லாமா ஷாஹ் வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மஹுல்லாஹு தாலா மிகப்பெரிய மார்க்கத்தின் ஹதீஸுக்களை வல்லுநராக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், யார் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்பாக்களை பாடுவதற்காக வேண்டி, மௌலூது ஷரீஃபை ஓதுவதற்காக வேண்டி யார் ஒருவர் தயாராக ஆகிறாரோ, தன்னுடைய வீடுகளில் அதற்காக வேண்டி தயார்படுத்துகிறாரோ, தன்னுடைய வீடுகளில் மௌலூது ஷரீஃபை ஓதுகிறார்களோ, தன்னுடைய மக்களையெல்லாம் அந்த சபைக்கு ஒன்று கூட்டுகிறார்களோ, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த வருடத்தில் அவருக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான அசாதாரணமான முசீபத்துகளையும் விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகிறார். அந்த வீட்டில் ஓதப்படுகிறது என்று சொன்னால் அந்த வீட்டு மக்களை எல்லா முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். ஷாஹு அப்துர் ரஹீம் முஹத்திஸ் தெஹ்லவி ரஹ்மஹுல்லாஹு தாலா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலூது ஷரீஃபை ஓதுவதற்காக வேண்டி வருடா வருடம் என்னுடைய வீட்டில் மௌலூது ஷரீஃப் ஓதி எல்லா மக்களுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை அயலார்களுக்கும் உறவினர்களுக்கும் நான் உணவு தயாரித்து கொடுப்பது என்னுடைய வழக்கமாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு புரோகிராமாக ஒவ்வொரு வருடமும் என்னுடைய வீட்டில் செய்து கொண்டிருந்தேன். ஒரு சமயம் பஞ்சம் எனக்கு மிகப்பெரிய கோண்ட தாடவம் ஆடியது. மிகப்பெரிய ஒரு வறுமையில் நான் இருந்தேன். எனவே அந்த வருடம் ரபியுல் அவ்வல் மாதத்திலே என்னால் அந்த உணவு தயாரித்து எல்லா மக்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய அந்த காரியத்தை என்னால் செய்ய முடியவில்லை. எனவே என்னால் முடிந்த அளவிற்கு ஒரு கொண்டை கடலை இருக்கு இல்லையா, கொண்டை கடலை, அதை அவிச்சு மௌலூது ஷரீஃப் நடத்தி எல்லா மக்களுக்கும் அதை நான் பங்கிட்டு கொடுத்தேன். மிகப்பெரிய கல்வியின் கடல் ஷாஹ் வலியுல்லா ஷாஹ் அப்துர் ரஹீம் முஹத்தீஸ் தெஹ்லவி, இந்த இந்திய நாட்டிற்கு ஹதீஸ் கலையை கொண்டு வந்த மாபெரும் ஸ்ரீதேவி. அன்று இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கனவில் காணுகிறேன். ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தபஹிஜன் வ பஸ்ஸாசன், பெருமானாரின் திருமுகத்தை நான் பார்த்தேன், அது மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் திகழ்ந்து கொண்டிருந்தது. பெருமானார் சந்தோஷத்தோடு என்னை பார்த்தார்கள், நபி அவர்கள் சந்தோஷத்தோடு என்னை பார்த்தார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, நான் அவிச்சு வச்சிருந்தேன் இல்லையா அந்த கொண்டக்கடலை, அது நபி அவர்களுடைய சமூகத்திற்கு முன்னால் அந்த கொண்டை கடலை வைக்கப்பட்டு அவர்கள் அதை உண்ணுவதை நான் பார்த்தேன் என்று சொல்கிறார்கள். என்று சொன்னால், மௌலூது ஷரீஃபிற்காக வேண்டி நாம் ஓதுவதற்காக ஏதாவது நம்ம வீட்டில் நம்ம ஓதத்துக்கு வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தணும். அதுதான் நமக்கு எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் பாதுகாக்குது. அப்படி ஒரு கால் நம்ம அதுவும் செய்யலைன்னா, எந்த இடத்துல மௌலூது ஓதப்படுகிறதோ அந்த இடத்தில் நம்மால் ஆன ஏதாவது ஒரு பரக்கத்திற்காக வேண்டி ஒரு பேரித்தம்பழங்களையாவது, ஒரு பழங்களையாவது, ஒரு ஏதாவது ஒரு இனிப்பு பண்டங்களையாவது நாம் அந்த இடத்தில் தபுருக்காக வைத்து நாம் அதன் மூலம் அதனுடைய பரக்கத்துகளை நாம் பெற்றுவிட வேண்டும் என்பதை நாம் இது போன்ற நிகழ்வின் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய வீடுகளில் நாம் ஓதப்படக்கூடிய மௌலூது ஷரீஃபுகள் அது எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் பாதுகாக்கிறது என்பது மாத்திரமல்ல, அது நமது அடுத்த கட்ட நமது சந்ததிகளை முழுமையான ஈமான் உள்ளவர்களாக உருவாக்குகிறது. காரணம், யார் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறதோ அவர்தான் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும். பெருமக்களே, அல்லாஹுவை கொண்டு நாம் ஈமான் கொண்டு விட்டோம், ஆனால் ரசூலை கொண்டு நாம் ஈமான் கொள்ளவில்லை என்று சொன்னால், ரசூலின் முஹப்பத் நமது உள்ளத்தில் ஏற்படவில்லை என்று சொன்னால், உண்மையான முஸ்லிமாக முஃமினாக நம்மால் ஆக முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாமும் நமது சந்ததிகளும் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த திருத்தூதரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பரிபூர்ணமான முஹப்பத் வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்னசீபை அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த திருத்தூதரை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாமும் நமது சந்ததிகளும் நமது உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய சுன்னத்துகளை நமது வாழ்க்கையில் வலுவாது பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அவர்களின் மீது நாம் கோடிக்கணக்கான தடவை ஸலவாத்துகள் சொல்லக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அவர்களுடைய மௌலூது ஷரீஃபுகளை ஓதுவதற்கும் அதை நாம் கேட்பதற்கு முன்னான வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்தை பெற்ற மேன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நாளை மறுமையில் கொடுக்கப்படக்கூடிய ஹவுலுல் கௌசர் எனும் நீர் தடாகத்தில் நீர் அருந்தும் உன்னத பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் கூறி கலிமா சொல்லி மரிக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற உயர்ந்த வாசகத்தோடு நாம் உயிர் பிரிவதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. உலகில் வாழுகிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து ஆனந்த பரவசமடையும் பேரின்ப பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.